Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி இந்த மாசத்திலே கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி பலப்படுத்தி அவருடைய வார்த்தை கொண்டு ஆசீர்வதித்து வருகிறார். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தத்தின்படி, தேவனுடைய திட்டத்தின்படியான மேன்மைகள், ஆசீர்வாதங்கள், நாம் இதுவரை வேண்டிக் கொண்டிருக்கிற காத்திருக்கிற காரியங்களிலே கர்த்தர் அற்புதமாய் சில காரியங்களை செய்து சாட்சியாய் நிறுத்துவார். அல்லேலூயா. நாம் வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கு மேலே செய்கிற கர்த்தர் மேலே நம்ம எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறோம், எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோம் சற்று நீங்கள் ஆராய்ந்து பார்த்து இந்த காலை வேளையில மனம் சோர்ந்து போகாமல் சூழ்நிலைகளை, மனுஷர்களை, பிரச்சனைகளை, போராட்டங்களை எதையும் பார்க்காம, இது இதுவரைக்கும் எந்த மாற்றம் வரலையே, எந்த முடிவும் வரலையே, எந்த காரியமும் நடக்கலையே, எல்லாம் தடை, தாமதம், பிரச்சனை, போராட்டம், ஒன்றுக்கொன்று ஒத்து வராமல் விரோதமாக, கவலையே படாதீங்க. எந்த சூழ்நிலையில் இப்போ நீங்கள் இருந்தாலும், நேற்று இரவு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சில குழப்பமான சூழ்நிலை, தவறான முடிவுகளுக்குள்ள சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கலாம். இந்த காலை வேளையில கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் ஒரு வாக்குத்தத்தம் பேசுகிறார் பாருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய முடிவு ஒன்று உண்டு, சாத்தானுடைய முடிவு ஒன்று உண்டு. சாத்தான் தூண்டுகிற முடிவு மாம்சத்தில் ஆரம்பிக்கும். நம்முடைய சூழ்நிலை நிமித்தம், பிரச்சனை நிமித்தம், போராட்டத்து நிமித்தம், இழப்புகள், ஏமாற்றங்கள், துக்கங்கள், அநேகருடைய தூண்டுதல்னால முடிவுகள் தவறாய், ஏன் இன்றைக்கு அநேகர் வாழக்கூடாதபடி, வாழ முடியாதபடி தற்கொலை முடிவுக்கு போய்விடுகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, யாரும் எப்பொழுதும் இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்குள்ளே போயிடக்கூடாது. அது சாத்தான் கொண்டு வருகிற முடிவு. ஆனால் ஒரு முடிவே இல்லாத சூழ்நிலையிலும் கர்த்தரிடத்தில் ஒரு நல்ல முடிவு உண்டு. ஹல்லேலூயா. அவர் நம்முடைய குடும்பத்தின் மேல் ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் மேல் நல்ல முடிவை வைத்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தினுடைய சந்ததி சந்ததி மேல் நல்ல முடிவை வைத்திருக்கிறார். அவர் கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்பது தான் நம்முடைய வேலை. நம்பிக்கை என்பது வீண் போகிறதல்ல. நாம் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருப்பது ஒருபோது வீண் போகாது. எத்தனை முறை நான் இந்த நாட்களில் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னாலும் இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தையின் மேலே நம்பிக்கை வைங்க. இதுவரைக்கும் வந்த தோல்விகள், இதுவரைக்கும் வந்த பலவீனங்கள், இதுவரைக்கும் வந்த யுத்தங்கள், இதுவரைக்கும் இதெல்லாம் வராது, முடியாது, இதெல்லாம் நீங்களே முடிவு பண்ணது, என்னால் முடியாது, இதெல்லாம் தோற்று போன காரியம், இதெல்லாம் முடிந்து போன காரியம், நீங்கள் எந்த முடிவெடுத்து சோர்ந்து போயிடாதீங்க.
கர்த்தர் கொண்டு வருகிற முடிவுக்கு அர்ப்பணிங்கள் பார்க்கலாம். அல்லேலூயா. சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை கர்த்தர் முடிவாய் கொண்டு வருவார். சுகத்துக்கேற்ற முடிவுகள், விடுதலைக்கேற்ற முடிவுகள், ஆசீர்வாதமான முடிவுகள், இதுவரை தடைப்பட்டதெல்லாம் கர்த்தர் விடுதலை ஆக்கிற முடிவை கொண்டு வருவார். நம்முடைய புத்திக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டதை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. இன்னைக்கு சத்துரு கொன்ற முடிவெல்லாம் உடைக்கப் போகிறார். அல்லேலூயா. நீங்கள் உங்கள் முடிவை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். உங்கள் சுய முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி ஜெபிக்கலாமா? கண்களை மூடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்காக நீர் நல்ல முடிவுகளை, நல்ல விடுதலைகளை, நல்ல ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை உம்முடைய முடிவாக நிச்சயமாக நீர் கொண்டு வரப் போகிறீர். நாங்கள் உம்மேல நம்பிக்கை வைத்து ஒருபோது எங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று விசுவாசித்து இப்பொழுது ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாகவே முடிவுண்டு என்ற ஒரு வார்த்தை ஒவ்வொருவரை திடப்படுத்தட்டும், தைரியப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும். இன்னும் நம்பிக்கை பெருக பண்ணும்படி ஜெபிக்கிறேன். மனம் சோர்ந்து, மனமுடைந்து, கண்ணீரோடு, துக்கத்தோடு, ஆண்டவரே மரண பயத்தோடு, ஆண்டவர் இந்த வியாதி நிமித்தம், ஆண்டவரே பிரச்சனை நிமித்தம், மீள முடியாத கடன் பாரத்து நிமித்தம், வேலை இல்லாதது நிமித்தம், ஆண்டவரே குடும்ப சமாதானம் இல்லாத நிமித்தம், எந்தவித தவறான முடிவுக்கும் போய்விடாதபடி, சத்துரு தூண்டி விடாதபடி, பிசாசின் முடிவுகள் உள்ளே வந்து விடாதபடிக்கு உம்முடைய முடிவு ஆசீர்வாதமாக, ரட்சிப்பாக, விடுதலையாக, சுகமாக, பலனாக, மேன்மையாக ஆண்டவரே கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நானூற்றி முப்பது வருஷமாயிருந்த சிறையிருப்புக்கு நீர் ஒரு நல்ல முடிவை கொடுத்து விடுவித்திரப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து ஆசீர்வாதமாய் மாற்றின முடிவுக்குள் கொண்டு வந்தது போல ஒவ்வொருவரை ஆசீர்வதி. வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல முடிவை கொடுத்து அவர்களுக்குள் சமாதானத்தை கொடுத்து கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாய் மாற்றிய விண்ணப்பத்தை ஒருபோதும் தள்ளாதவர் என்ற நம்பிக்கை விசுவாசத்தை இன்னும் உறுதிப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கை வீண் போகாது என்ற உறுதியோடு உம்மை தேட ஆராதிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. தொடர்ந்து கர்த்தருடைய முடிவுக்கு அர்ப்பணியுங்கள். ஆமேன்.